Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலில் தொடர்ந்து கோல்டு சம்மந்தமான வீடியோஸ், அப்புறம் இமிட்டேஷன் ஜுவல்லரிஸ் அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வரும். தேவைப்படுறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ஜுவல்லரியெல்லாம் நம்ம அடகு வைக்கும்போது சின்ன சின்ன மிஸ்டேக் காமனாக பண்ணிடுறோம். அதை பற்றின வீடியோ தான். நம்ம வந்துட்டு அடகு கடையிலையோ இல்லை பேங்க்லேயோ இல்லை ப்ரைவேட்டாக எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்துட்டு அடகு வைக்கிறோம் நகையெல்லாம். அப்படி நம்ம அடகு வைக்கும்போது இந்த மாதிரி சில சில மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணிடவே கூடாது. அப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் நமக்கு அந்த நகை நமக்கு கையில் வந்து சேராமலே போயிடும். அது என்ன மிஸ்டேக்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நகையை அடகு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸில் எல்லாருமே பண்ணுற ஒரு விஷயந்தான். மிடில் கிளாஸ் மட்டும் இல்லாமல் எல்லாருமே மேக்ஸிமமாக பண்ணுற ஒரு விஷயந்தான். நம்ம நகையை ஒரு ஒரு எமர்ஜென்சிக்கு போய் அடகு வைக்கிறது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஃப்ளாட்டு வாங்கவோ இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணவோ இல்லை ஒரு கல்யாணம் அந்த மாதிரி விஷயங்களுக்கு பண்ணுறத விட ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா கூட நம்ம உடனே ஒரு நகையை அடகு வச்சுட்டு தான் நம்ம பண்ணுறோம். அப்படி நம்ம பார்த்து பார்த்து சேர்த்து வச்சுருக்க நகையை கொண்டு போய் நம்ம அடகு வைக்கும்போது சில மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணுறதுனால அது வந்து கையில் கிடைக்காமலே போயிடுது. அது என்ன அப்படிங்கிறத வீடியோவோட எண்டு வரைக்கும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ கோல்டு ஜுவல்லரிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்கு, அப்புறம் கவர்மெண்ட் பேங்கு, அப்புறம் அடகு கடை எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பணம் கொடுக்குறாங்க. ஆனால் அது நைன் ஒன் சிக்ஸாக இருக்கும்போது அதிக பணம் நம்மளால் வாங்க முடியும். நைன் ஒன் சிக்ஸ் கம்மியான கேரட் நம்ம கொடுக்கும்போது நமக்கு வந்துட்டு கம்மியான பணம் தான் நம்ம வந்துட்டு நம்ம வந்து லோனாக வந்து வாங்கிக்க முடியும். அப்படி இருக்கிறப்ப நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராமுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஐயாயிரரூபா கொடுக்குறாங்க அப்படின்னா கூட நீங்கள் நாற்பதாயிரத்துலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் லோன் வாங்கிக்க முடியும்.
இப்போ நகைக்கு கொடுக்குற லோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகையோட விலையிலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து நமக்கு நான் வந்து லோனாக கொடுப்பாங்க. அப்படி லோன் கொடுக்கும்போது சில பேங்க்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு வருஷம் திருப்புறதுக்கு டைம் கொடுப்பாங்க. அதாவது பன்னெண்டு மாதம் கொடுப்பாங்க. நம்ம வந்து வட்டியை வந்து மாதம் மாதம் கட்டிட்டோன்னா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. நம்ம வட்டியை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுருந்து கட்டும்போது அசல் வட்டி சேர்த்து நம்ம கட்டிட்டு வருவோம். அப்படி நம்ம கட்டுற பட்சத்தில் நம்ம கட்டுறதுக்கு நம்ம டிலே பண்ணோம் அப்படின்னா அந்த வட்டியை வந்து அசலாக சே அசலில் சேர்த்துட்டு அந்த அதை வந்து இனிஷியலாக வச்சு அதுக்கு வட்டி போட்டு சில பேங்க் வந்து ரெக்கவர் பண்ணுறாங்க, நம்மக்கிட்டேருந்து வட்டி வந்து வசூலிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி செய்யும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து அது நஷ்டத்தில் தான் போய் முடியும். ஸோ அந்த இடத்த நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். எப்படி நம்ம கட்ட பேங்கில் கொண்டு போய் வைக்கிறோமோ அதை வந்து சீக்கிரம் கட்டி சீக்கிரம் திருப்புறதுக்கே பார்க்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வட்டியை போய் மந்த் மந்த்து கட்டிடணும். அப்படி இல்லைன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வட்டியை வந்து நம்ம கட்டி வச்சிடணும். இது வந்து ஒரு விஷயம். இதை வந்து நம்ம செஞ்சுட்டோம்னா நம்ம நகையை சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணிடலாம்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வைக்கிற நகைக்கு நம்ம போய் வட்டி கட்டும் போதே அசல்லையும் கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை நம்ம வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஈஸியாக நம்ம கட்டும்போது திருப்பும்போது நமக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்து பெரிய அள அளவில் தெரியாது.
அடுத்ததாக.
ஸோ ரொம்ப மலைப்பாக இருக்காது. நம்ம கட்டி நம்ம திருப்புறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம்.
அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஆட்டோ ரெனவல் ஆப்ஷன் வந்து பண்ணிட்டு வந்துடுவாங்க. அப்படி செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு வட்டி பணத்தை எடுத்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து கழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி செய்யும்போது சில தேவையில்லாத ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரவும் வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் ப தவிர்க்கிறது நல்லது. இதுக்கு ஒரு வழி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகையை வச்சோடனே வட்டி கட்டும்போது மாதம் மாதம் வட்டி கட்டணும். அப்படி வட்டி கட்டும்போது நீங்கள் கொஞ்சம் அசல் பணத்துலேயும் சேர்த்து வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாயிரும். ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்கள் நகையை திருப்பி கூட மறு அடகு மாதிரி வச்சுட்டு வந்துடலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக நகையை வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது.
ஸோ நகை நீங்கள் வைக்கும்போது கவர்மெண்ட் பேங்காக பார்த்து வைங்க. அதுதான் ரொம்பவே வந்து நகையை திருப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். வட்டி கம்மியாக இருக்கும். அதை விட நமக்கு அசல் கொடுக்குற அசலும் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இல்லைன்னா எஸ்பிஐ இல்லை Overseas bank, Punjab National bank இந்த மாதிரி பேங்க்ஸில் கூட வைக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கவர்மெண்ட் பேங்க்கில் வைங்க. அப்போ தான் நகையை வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே திருப்புறதுக்கு உங்களுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஸோ இனி வர காலத்தில் நகையோட ரேட் வந்து ரொம்பவே அதிகமாகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்கே தவிர குறையிறதுக்கு சான்ஸ் இருக்க மாதிரி நமக்கே தெரியலை. அதனால் நம்ம ப்ரைவேட்டாக சில இடங்களில் நம்ம வந்து வைக்கும்போது நகைக்கு இத்தனை பைசா வட்டி அப்படிங்கிறத தாண்டி எத்தனை சதவீதம் வட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வைக்கிறது ரொம்பவே நல்லது. வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு பவுனை வச்சுட்டு அதை அப்படியே ஏலம் விட்டு மூழ்கி போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அந்த அஞ்சு பவுனோட ரேட்டோட ரேட்டு தான் இந்த நம்ம வாங்கின அந்த ஐம்பதாயிரமாக இருக்கும். நம்ம ஆனால் அஞ்சு பவுனையும் நம்ம லாஸ் பண்ணியிருப்போம். அப்போ பார்த்துக்குங்க எப்படி நகையை வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங்.